வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 19-1-2024 தை மாதத்தின் 5ஆம் நாள், தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை முத்திதி நாளில் வருது. ஒரு திதி இப்ப இன்னைக்கு வந்து அஷ்டமி அப்படின்னா அந்த அஷ்டமிக்கான சிறப்பு இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். அதாவது பைரவரை வழிபாடு செய்யறதுக்கான சிறப்பான நாள் பாத்தீங்கன்னா அஷ்டமி. நவமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருமாள் வழிபாட்டுக்கு, ராமர் வழிபாட்டுக்கு உகந்த நாளா கருதப்படுது. தசமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண் தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுறதுக்கு உகந்த திதியாக இருக்கு. இப்படி ஒவ்வொரு திதிக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு இருக்கும், ஒவ்வொரு தெய்வத்தோட சக்தி அந்த திதிகள்ல இருக்கும். இப்ப நாளைய தினம் பாத்தீங்கன்னா 3 திதிகள் ஒன்றாக வருது. அஷ்டமி, நவமி, தசமி. இவ்வாறு 3 திதிகள் 3 கடவுளுடைய அனுக்கிரகத்தையும் ஒரே நாள்ல எளிதாக பெறக்கூடிய நாள் தான் இத மாதிரி விசேஷமான நாள்லாம். இப்படி ஒரு நாள் பாத்தீங்கன்னா தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வருது. இந்த நாளை தவற விடாதீங்க. மிகவும் எளிமையான வழிபாட்டு முறைகளை நான் தனித்தனியா பதிவு செய்யறேன். எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ அந்த பதிவை மட்டும் பார்த்து நீங்க அதை மட்டும் செஞ்சா போதுங்க. கண்டிப்பா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நாளைய தினம் இந்த முத்திதி நாள்ல இந்த 3 பொருளை நீங்க தண்ணீர்ல போட்டு எல்லாரும் பாக்குற மாதிரி இடத்துல ஒண்ணு நிலைவாசல் வைக்கலாம், இல்ல ஹால்ல வைக்கலாம், இல்ல நான் போர்டிகோல வந்து நிறைய சேர்ஸ் போட்டிருக்கேன், எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லாம் அங்கதான் உட்காருவாங்க, பாக்குற மாதிரி இடம்னா அதுதான் அப்படின்னா தாராளமா அங்க வைக்கலாம். எல்லாரும் பார்க்கும்படியான இடத்துல வைக்கணுங்க. மிக எளிமையான விஷயம்தான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் தை அமாவாசை வரப்போகுதுங்க. முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற இந்த தாந்திரிகம் கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும். நம்ம ஒரு விஷயத்த செய்யறோங்க, அது நமக்கு நடக்கல அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்? நம்ம கிட்ட நல்ல ஒரு சக்தி இல்லை. நம்ம முயற்சி இருக்கு, நம்பிக்கை இருக்கு, வழிபாடு இருக்கு, ஆனா நம்ம கிட்ட ஒரு நல்ல வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன், அதாவது நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம கிட்டையும் நம்மளை சுத்தியும் இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதற்காக வழிபாடு செய்யறோமோ அது நமக்கு நடக்காம போகுது. அப்ப நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டோட முயற்சியோட இத மாதிரி தாந்திரிகங்களையும் செய்யணுங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிகத்துக்கு தேவையான பொருள் ஒரு எச்சில் படாத பாத்திரம், டம்ளரா இருக்கலாம், இல்ல தட்டா இருக்கலாம், இல்ல கிண்ணமா இருக்கலாம், இல்ல சொம்பா இருக்கலாம். அதுல தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை சாறை அந்த தண்ணீர்ல வந்து புழிஞ்சுக்கோங்க. முழு எலுமிச்சையும் புளியணுள்ள அரைப்பழம் புழிஞ்சா கூட போதும். அதுல ஒரு 3 கற்பூரத்தை போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. போட்டு வீட்டுல எல்லாரும் பார்க்கும்படியான இடம், யார் வந்தாலும் அவங்க கண்ணுல தட்டுப்படணும், என்ன வச்சிருக்காங்க இது அப்படிங்கிற அளவுக்கு தட்டுப்படணுங்க. அதை மாதிரி ஒரு இடத்துல வைக்கணும். வச்சு அது மேல நீங்க பூக்கள் போடுறதா இருந்தா போட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா ஏதாவது இந்த வாசனைக்கு வந்து நம்ம விளக்கேத்துவோம் இல்லையா, அந்த லிக்விட் போட்டு சின்னதா கேண்டில் மாதிரி ஏத்துவோம்ல, அதை மாதிரி ஏத்தி வைக்கிறதா இருந்தாலும் தாராளமா வைக்கலாம், தவறு கிடையாது.
அதை மாதிரி எல்லாரும் பார்க்கிற இடத்துல வைக்கணும். கண்டிப்பா அதுக்குள்ள விளக்கு வைக்கணுமாங்க அப்படின்னா கண்டிப்பா வைக்கணும்னு இல்லை. ஒருத்தருடைய கண் பார்வை ஒரு பொருள் மேல படணும் அப்படின்னா அதை ஏதாவது ஒரு டெக்கரேட் பண்ணணும் இல்லையா? அதற்காக நான் உங்களுக்கு அந்த குறிப்பு சொன்னேன். போட வேண்டிய பொருள் அது மட்டும்தான். விளக்கேற்றுறது இல்ல பூ போடுறது அதெல்லாம் உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இவ்வாறு எல்லாரும் பார்க்கும்படியான இடத்துல அதை வச்சிருங்க. காலையில இருந்து நைட்டுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் வச்சிருங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து உங்க வீட்டை சுத்தி, அதாவது வீட்டுக்கு வெளிப்புறம், வீட்டுக்குள்ள வந்து நீங்க தெளிக்க கூடாதுங்க, வீட்டுக்கு வெளிப்புறம். நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேங்க, நான் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்றீங்கன்னா நிலைவாசல் கிட்ட மட்டும் லேசா தெளிச்சுட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நல்லா காம்பவுண்ட் இருக்கிற வீடா இருக்கிறீங்க, எங்க வீடு தனி வீடுங்க, வீட்டை சுத்தி இடம் இருக்கு, நாலு பக்கமும் கார்னர் இருக்கு அப்படின்னா நீங்க வீட்டை சுத்தி எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. மீதி இருந்துச்சுன்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இது எதற்காக அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இதுல இருக்கிற எல்லா பொருட்களுமே வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றலை கண்டிப்பா எடுத்துரும். அதுக்காகத்தான் நம்ம இதை மாதிரி தாந்திரிகம்லாம் செய்யறோம். அப்படி நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நேர்மறை ஆற்றல் அதிகமாகும், தெய்வ சக்தி அதிகமாகும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நினைக்கிறபடி காரிய தடை இல்லாம நிச்சயமா நடக்கும். மிக எளிமையான இந்த விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. வெள்ளி சிறப்பு வழிபாடு பற்றி இன்னும் நிறைய தொகுப்புகள் தொடர்ந்து வர இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.